பாலியல் பலாத்காரத்திற்கு நடவடிக்கை எடுக்காத ஒரு துணைவேந்தர் அவர் அதை செய்யாததற்கு காரணம் என்ன? புகார் என்ற அடிப்படையிலோ அல்லது வந்து விசாரணை என்ற அடிப்படையிலோ உடனடியாக அவர் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். காவல்துறை பல்கலைக்கழக மாணவ மாணவிகளை தாக்கியது கண்டனத்துக்குரியது. காவல்துறை இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய கிளையாக இருக்கின்ற காரைக்கால் கல்லூரியில் பேராசிரியர் ஒருவர் அங்கே படிக்கின்ற மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் என்ற செய்தி வெளிவந்த பிறகு பல அரசியலமைப்பு கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றன. இதை மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் தலைவர் திரு முன்னாள் அமைச்சர் திரு கமலக்கண்ணன் அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அந்த கல்லூரி முன்பாக மிக எழுச்சியான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதே போல புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் அமைப்பும் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்போம் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் அதற்கு எந்த முடிவும் இதுவரை கிடைக்கவில்லை. ஆகவே பல்கலைக்கழக மாணவ மாணவியர்கள் நேற்றைய தினம் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். பல்கலைக்கழக துணைவேந்தரை முற்றுகையிட்டு போராட்டம். இந்த போராட்டத்தின் பிறகு மாணவ மாணவிகள் எல்லாம் காவல்துறையாலே அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையானது இந்த மாணவ மாணவிகளை அடித்து துன்புறுத்தி இருக்கிறது. பாலியல் பலாத்காரத்திற்கு நடவடிக்கை எடுக்காத ஒரு துணைவேந்தர் அவர் அதை செய்யாததற்கு காரணம் என்ன? புகார் என்ற அடிப்படையிலோ அல்லது வந்து விசாரணை என்ற அடிப்படையிலோ உடனடியாக அவர் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். காவல்துறை பல்கலைக்கழக மாணவ மாணவிகளை தாக்கியது கண்டனத்துக்குரியது. காவல்துறை இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும்.